எது நாம் ஒரு நாகரிகமான சமுதாயத்தில் எது நடக்கக்கூடாதுன்னு நடந்து நினைக்கிறோமோ, கள்ளச்சாராய சாவுகள் அதெல்லாம் கடந்த காலம் என்று எண்ணியிருந்தோம். இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குன்னா எல்லா இல்லங்களையும் பார்த்துட்டு கடைசியா நான் எல்லா நண்பர்கள்ட்ட நான் பிரஸ்ல பேசுறேங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி உடனடியாக இறந்து போன ஒரு ஒரு குடும்பத்திற்கும் உடனடியாக நாளை மறுநாள் நம்முடைய தலைவர்கள் ஒரு லட்சம் ரூபாய் நிதியுதவி உடனடியாக கொடுக்குறோம். அவங்களுக்கு தேவையான எமர்ஜென்சி செலவு எல்லாமே இருக்கும். நம்முடைய மாநில துணைத் தலைவர் அண்ணன் ஏஜி சம்பத் அவர்கள் தலைமையில் ஒரு குழு ஒரு ஒரு வீட்டுக்கும் போய் அந்த குழுவுக்கு ஒரு குடும்பத்திற்கு ஒரு மத்திய அரசுடைய திட்டத்தை நாங்கள் கொண்டு வர போறோம். இப்பவே பார்த்தீங்கன்னா வீடு இல்லாதவங்க இருக்கிறாங்க, சில பேர் முத்ரா திட்டம் வேணும்னு கேட்குறாங்க. நிரந்தரமாக நிரந்தரமாக அவங்க எல்லோருமே இந்த குடும்பத்தினுடைய இழப்பை எல்லாம் தாண்டி வருமானத்துல மேலே வருவதற்கு ஒரு மத்திய அரசுடைய திட்டம் ஒரு ஒரு குடும்பத்திற்கு கொண்டு வந்துடுறோம். முதல் கட்டமாக ஒரு லட்சம் ரூபாய் நிதியுதவி ஒரு ஒரு குடும்பத்துக்கும் கொடுக்குறோம். இதை தாண்டிங்கன்னா நிறைய பேசுறதுக்கு இருக்கு. நான் எல்லா குடும்பத்தையும் பார்த்துட்டு கடைசியா நான் ஜிஹெச்சுக்கு வரும்போது பத்திரிகை நண்பர்கள்ட்ட இதை பத்தி நிறைய கடுமையா பேசணுங்கண்ணா. ஏன்னா நடந்து போய் ஒரு ஒரு குடும்பமா பார்க்குறோம். இது வரைக்கும் பதினாலு குடும்பங்களை பார்த்துருக்கோம். மிச்ச குடும்பங்களையும் சந்தித்து விட்டு கடைசியாக பத்திரிகை நண்பர்கள்ட்ட நான் பேசுறேங்கண்ணா.
ஏன்னா இப்ப இத்தனை இத்தனை வீடுகளை பார்த்திருக்கீங்க, அந்த சாராய வியாபாரமும் இதுக்கு நடுவுலயே தான் நடந்திருக்குது.
ஆனா இது எவ்வளவு எவ்வளவு கோரம்னாங்கன்னா, தமிழகத்துல வேறு பகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய சொந்தங்கள் யாராச்சும் டிவியை பாக்குறாங்க அப்படின்னா, ஓ கள்ளச்சாராயமா கிராமத்துல எங்கேயாச்சும் நடந்திருக்கும், மலைப்பகுதியில் நடந்திருக்கும்.
அந்த பகுதியை நீங்க பார்த்திருக்கீங்க.
இது வந்து சென்டர் டவுன், ஒரு மாவட்டத்தினுடைய தலைநகரத்தினுடைய மையப்பள்ளியில இந்த சாவுகள், மையப்பள்ளியில இந்த வீடுகள் இருக்கு. பக்கத்துல கோர்ட்டு, பக்கத்துல போலீஸ் ஸ்டேஷன், எல்லாம் பக்கத்துல. எங்கிறது கல்லெடுத்து தெரிஞ்சிங்கன்னா எல்லாம் வந்துடும். நூறு மீட்டர் இருநூறு மீட்டருக்குள்ள இருக்கு. இந்த மாதிரி இடத்துல அமோகமாக பாக்கெட் பாக்கெட்டா எல்லாம் பாத்தீங்கன்னா பாக்கெட் பாக்கெட்டா சிட்டிக்குள்ள வந்து பாக்கெட் பாக்கெட்டா வித்துருக்குறாங்க. அப்ப அரசாங்கம் தூங்கி கொண்டிருக்கிறது, அதை பத்தி நம்ம சொல்லவே வேண்டாங்கன்னா நானும் கடுமையாக என்னை காலைல பதிவு செஞ்சிருக்கேன். எல்லாரையும் பார்த்துட்டு கடைசியா நான் பேசுறேங்கண்ணா அதை பத்தி.
ஒரே ஒரு கேள்வி, அதாவது முதல் உயிரிழப்பிலேயே போதிய ஒரு நடவடிக்கை எடுக்கல மாவட்ட நிர்வாகம் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை இவங்க வைக்கிறாங்க.
மாவட்ட நிர்வாகம் வந்து மூடி மறைப்பதற்கான வேலையில மட்டும்தான் இருந்தாங்கண்ணா. சில குடும்பத்துல சொன்னாங்க, அண்ணா கள்ளச்சாராயம் அருந்தி ஹாஸ்பிட்டல் போனதுக்கு அப்புறம் இன்னொரு பக்கம் அதே பாக்கெட் இன்னொருத்தர் குடிக்கிறார். ஏன்னா மாவட்டத்தினுடைய ஆட்சியரே சொல்றாங்க இதுல பாதிப்பு இல்லை, அது கள்ளச்சாராயம் இல்லை, வேற ஏதோ அப்படின்னு. அதனால அரசு அதிகாரிகள் இதை மூடி மறைப்பதற்கு காட்டிய அக்கறையை உடனடியாக அவேர்னஸ் கிரியேட் பண்ணி எந்த ஏரியா அப்படின்னு லாக்டவுன் மோடுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய மக்கள்ல ஒலிபெருக்கி மூலமா சொல்லியிருந்தா கூட அதன் பிறகு யாரும் குடித்திருக்க மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு அந்த மாதிரி தான் இருக்கு. ஏன்னா ஆட்சியர் உண்மை பேசினா எந்த எந்த அரசு விடுறாங்கன்னா, இன்னைக்கு அரசை பாதுகாப்பதே ஆட்சியினுடைய வேலையா இருக்கு. உண்மையை பேசவே மறுக்கிறாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் கள்ளக்குறிச்சியினுடைய உயிரிழப்பினுடைய எண்ணிக்கை ஏழு பத்து பதிமூணு நீங்க பாக்குறீங்க. ஒரே இரவுல கிடுகிடுவென்று முப்பத்தஞ்சை தாண்டி. அதனால் அரசனுடைய மெத்தனத்தை வெட்டம் வெளிச்சமாக இது காட்டுது. நாளை மறுநாள் தமிழகம் முழுவதுமே பாரதிய ஜனதா கட்சி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் முன்னெடுக்கிறோம். தமிழகம் முழுவதுமே. நான் கடந்த முறை இதே ஆச்சு, மறுபடியும் இந்த வருஷம் நடக்குது. அதனால் ஒப்புக்கு சப்பானியாகத்தான் அந்த அரசை பொறுத்தவரை இந்த சாராய வியாபாரத்தை ஒழிப்பது, புரோஹிபிஷன் மினிஸ்டர்னு பேர் வச்சுக்கிட்டு டாஸ்மார்க் வருமானத்தை கூட்டுகின்ற அமைச்சராக இருக்கிறாங்க. எந்த விதமான நடவடிக்கை எடுக்காம இருக்கிறாங்க. அதனால எல்லாத்தையும் பார்த்துட்டு கடைசியா பேசுறாங்க. எது நாம் ஒரு நாகரிகமான சமுதாயத்துல எது நடக்கக்கூடாதுன்னு நடந்து நினைக்கிறோமோ, கள்ளச்சாராய சாவுகள் அதெல்லாம் கடந்த காலம் என்று எண்ணியிருந்தோம். இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குன்னா எல்லா இல்லங்களையும் பார்த்துட்டு கடைசியா நான் எல்லா நண்பர்கள்ட்ட நான் பிரஸ்ல பேசுறேங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி உடனடியாக இறந்து போன ஒரு ஒரு குடும்பத்திற்கும் உடனடியாக நாளை மறுநாள் நம்முடைய தலைவர்கள் ஒரு லட்சம் ரூபாய் நிதியுதவி உடனடியாக கொடுக்குறோம். அவங்களுக்கு தேவையான எமர்ஜென்சி செலவு எல்லாமே இருக்கும். நம்முடைய மாநில துணைத் தலைவர் அண்ணன் ஏஜி சம்பத் அவர்கள் தலைமையில் ஒரு குழு ஒரு ஒரு வீட்டுக்கும் போய் அந்த குழுவுக்கு ஒரு குடும்பத்திற்கு ஒரு மத்திய அரசுடைய திட்டத்தை நாங்கள் கொண்டு வர போறோம். இப்பவே பார்த்தீங்கன்னா வீடு இல்லாதவங்க இருக்கிறாங்க, சில பேர் முத்ரா திட்டம் வேணும்னு கேட்குறாங்க. நிரந்தரமாக நிரந்தரமாக அவங்க எல்லோருமே இந்த குடும்பத்தினுடைய இழப்பை எல்லாம் தாண்டி வருமானத்துல மேலே வருவதற்கு ஒரு மத்திய அரசுடைய திட்டம் ஒரு ஒரு குடும்பத்திற்கு கொண்டு வந்துடுறோம். முதல் கட்டமாக ஒரு லட்சம் ரூபாய் நிதியுதவி ஒரு ஒரு குடும்பத்துக்கும் கொடுக்குறோம். இதை தாண்டிங்கன்னா நிறைய பேசுறதுக்கு இருக்கு. நான் எல்லா குடும்பத்தையும் பார்த்துட்டு கடைசியா நான் ஜிஹெச்சுக்கு வரும்போது பத்திரிகை நண்பர்கள்ட்ட இதை பத்தி நிறைய கடுமையா பேசணுங்கண்ணா. ஏன்னா நடந்து போய் ஒரு ஒரு குடும்பமா பார்க்குறோம். இது வரைக்கும் பதினாலு குடும்பங்களை பார்த்துருக்கோம். மிச்ச குடும்பங்களையும் சந்தித்து விட்டு கடைசியாக பத்திரிகை நண்பர்கள்ட்ட நான் பேசுறேங்கண்ணா.
ஆனா இப்ப இத்தனை இத்தனை வீடுகளை பாத்திருக்கீங்க, அந்த சாராய வியாபாரமும் இதுக்கு நடுவுலயே தான் நடந்திருக்குது.
ஆனா இது எவ்வளவு எவ்வளவு கோரம்னாங்கன்னா, தமிழகத்துல வேறு பகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய சொந்தங்கள் யாராச்சும் டிவியை பாக்குறாங்க அப்படின்னா, ஓ கள்ளச்சாராயமா கிராமத்துல எங்கேயாச்சும் நடந்திருக்கும், மலைப்பகுதியில் நடந்திருக்கும்.
அந்த பகுதியை நீங்க பாத்திருக்கீங்க.
இது வந்து சென்டர் டவுன், ஒரு மாவட்டத்தினுடைய தலைநகரத்தினுடைய மையப்பள்ளியில இந்த சாவுகள், மையப்பள்ளியில இந்த வீடுகள் இருக்கு. பக்கத்துல கோர்ட்டு, பக்கத்துல போலீஸ் ஸ்டேஷன், எல்லாம் பக்கத்துல. எங்கிறது கல்லெடுத்து தெரிஞ்சிங்கன்னா எல்லாம் வந்துடும். நூறு மீட்டர் இருநூறு மீட்டருக்குள்ள இருக்கு. இந்த மாதிரி இடத்துல அமோகமாக பாக்கெட் பாக்கெட்டா எல்லாம் பாத்தீங்கன்னா பாக்கெட் பாக்கெட்டா சிட்டிக்குள்ள வந்து பாக்கெட் பாக்கெட்டா வித்துருக்குறாங்க. அப்ப அரசாங்கம் தூங்கி கொண்டிருக்கிறது. அதை பத்தி நம்ம சொல்லவே வேண்டாங்கன்னா நானும் கடுமையாக என்னை காலைல பதிவு செஞ்சிருக்கேன். எல்லாரையும் பார்த்துட்டு கடைசியா நான் பேசுறேங்க அதை பத்தி.
ஒரே ஒரு கேள்வி தான், முதல் உயிரிழப்பிலேயே போதிய ஒரு நடவடிக்கை எடுக்கல மாவட்ட நிர்வாகம் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை இவங்க வைக்கிறாங்க.
மாவட்ட நிர்வாகம் வந்து மூடி மறைப்பதற்கான வேலையில மட்டும்தான் இருந்தாங்கண்ணா. சில குடும்பத்துல சொன்னாங்க, அண்ணா கள்ளச்சாராயம் அருந்தி ஹாஸ்பிட்டல் போனதுக்கு அப்புறம் இன்னொரு பக்கம் அதே பாக்கெட் இன்னொருத்தர் குடிக்கிறார். ஏன்னா மாவட்டத்தினுடைய ஆட்சியரே சொல்றாங்க இதுல பாதிப்பு இல்லை, அது கள்ளச்சாராயம் இல்லை, வேற ஏதோ அப்படின்னு. அதனால அரசு அதிகாரிகள் இதை மூடி மறைப்பதற்கு காட்டிய அக்கறையை உடனடியாக அவேர்னஸ் கிரியேட் பண்ணி எந்த ஏரியா அப்படின்னு லாக்டவுன் மோடுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய மக்களை ஒலிபெருக்கி மூலமா சொல்லியிருந்தா கூட அதன் பிறகு யாரும் குடித்திருக்க மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு அந்த மாதிரி தான் இருக்கு. ஏன்னா ஆட்சியர் உண்மை பேசினா எந்த எந்த அரசு விடுறாங்கன்னா, இன்னைக்கு அரசை பாதுகாப்பதே ஆட்சியினுடைய வேலையா இருக்கு. உண்மையை பேசவே மறுக்கிறாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் கள்ளக்குறிச்சியினுடைய உயிரிழப்பினுடைய எண்ணிக்கை ஏழு பத்து பதிமூணு நீங்க பாக்குறீங்க. ஒரே இரவுல கிடுகிடுவென்று முப்பத்தஞ்சை தாண்டி. அதனால் அரசனுடைய மெத்தனத்தை வெட்டம் வெளிச்சமாக இது காட்டுது. நாளை மறுநாள் தமிழகம் முழுவதுமே பாரதிய ஜனதா கட்சி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் முன்னெடுக்கிறோம். தமிழகம் முழுவதுமே. நான் கடந்த முறை இதே ஆச்சு, மறுபடியும் இந்த வருஷம் நடக்குது. அதனால் ஒப்புக்கு சப்பானியாகத்தான் அந்த அரசை பொறுத்தவரை இந்த சாராய வியாபாரத்தை ஒழிப்பது, புரோஹிபிஷன் மினிஸ்டர்னு பேர் வச்சுக்கிட்டு டாஸ்மார்க் வருமானத்தை கூட்டுகின்ற அமைச்சராக இருக்கிறாங்க. எந்த விதமான நடவடிக்கை எடுக்காம இருக்கிறாங்க. அதனால எல்லாத்தையும் பார்த்துட்டு கடைசியா பேசுறாங்க. நீங்க ரெண்டு பேரும் பசங்க இல்லைங்களா? நீங்க ஆட்டோ ஓட்டுறீங்க.
ஐயா எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலுங்க ஐயா. நம்ம தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க, சம்பத் அண்ணன், மாவட்ட தலைவர் அண்ணன், உங்க இந்த பகுதியில் ராஜேஷ் அண்ணன், உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். நாங்க நாளை மறுநாள் ஒரு ஒரு குடும்பத்துக்குமே ஐயா கட்சியினுடைய ஆரம்ப கால நிதியுதவி வந்து ஒரு ஒரு லட்ச ரூபாய் செக்ல கொடுத்துட்றோம் ஐயா. நீங்க பயன்படுத்திக்க. அதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே ஒரு ஒரு குடும்பத்துக்கும் ஏதாச்சும் மத்திய அரசு சார்பா திட்டத்தை கொண்டு வந்து கொடுக்குறோம். இதை மொத்த காரியம் மட்டும் ஆகட்டும். எமர்ஜென்சி முதல்ல நம்ம ஐயா வந்து பத்திரமா அனுப்பி வைப்போம், அந்த வேலையை செய்வோம். அதுக்கப்புறம் ஒரு ஒரு குடும்பத்துக்கு வந்து உங்களுக்கு என்ன உதவி செய்ய முடியுமோ எல்லாத்தையும் நாங்கள் எடுத்து கம்பைல் பண்ணி எல்லாத்தையுமே மத்திய அரசுடைய திட்டங்களை கொண்டு வரோம். சரிங்களா? சரிங்களா? நான் உங்களோட இருக்கோம், தைரியமா இருக்கும். சரிங்களா? சரி. சுப்பிரமணியம்
உங்க அப்பா பொழைச்சுக்குவாங்க கூட்டு போன மாமா. ஏமாமா எங்க அப்பா பொழைக்கல, பாண்டிச்சேரி கூட்டு போனேன்.
சுப்பிரமணியம்
பாண்டிச்சேரி கூட்டு போய் அங்கேயே செத்து போயிட்டாங்க மாமா. நாலரை மணிக்கெல்லாம் எங்க அப்பா கள்ளக்குறிச்சிக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி தான் மாமா கொடுத்தாங்க. தனியார் ஆம்புலன்ஸ் புடிச்சு பாடு, உங்க அப்பாவை காப்பாத்துவான்னு சொன்ன மாமா. எங்க அப்பாவை காப்பாத்த முடியல. நான் எப்படியாவது உங்க அப்பாவை காப்பாத்திடலான்னு சொன்னேன்னு எங்க அப்பாவை காப்பாத்த முடியலையே.
காலையில அஞ்சு மணிக்கு சாயந்தரம் இறந்து போட்டாங்க.
எங்க அப்பாவை காப்பாத்த முடியல. தனியார் ஆம்புலன்ஸ்ல போய் எங்க அப்பாவை காப்பாத்த முடியல.
கிராமத்துக்காரங்களே ஐயாயிரம் வாங்கிட்டாங்க, போய் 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 உட்காந்து சேர்த்துட்டாங்க.
அக்கா அக்கா என்ன சொல்றதுனே தெரியல அக்கா கிட்ட. பாண்டிச்சேரி போய் பாண்டிச்சேரியில திரும்ப ஹாஸ்பிட்டல் இருக்கா அக்கா ராஜேஷ் அண்ணா உங்களுக்கு தெரியும், அங்கதான் இருக்கிறாங்க.
பாண்டிச்சேரி தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு போய்.
அக்கா நாங்க ரொம்ப ஆழ்ந்த வருத்தத்துல இருக்கிறோம். நான் உங்களை தொந்தரவு பண்ண விரும்பல. நீங்களாம் பாவம் எல்லாருமே சோகத்துல இருக்கிறீங்க. நாளை மறுநாள் ராஜேஷ் அண்ணா நீங்க தலைவர்கள்லாம் வந்து எல்லா குடும்பத்துக்குமே தனித்தனியா ஒரு லட்ச ரூபாய் காசு நீங்க முதல்ல கொடுத்துறோம். அதெல்லாம் வங்கி கணக்குக்கு போயிடும். நாளான்னைக்கு வந்து பணம் கொடுத்துருங்க எல்லாத்துக்கும். எமர்ஜென்சி ஏதாச்சும் செலவு இருக்கும், அதெல்லாம் அதை பயன்படுத்திக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு ஒரு குடும்பத்துக்குமே மத்திய அரசுடைய திட்டங்களை கொண்டு வரணும். வீடு இல்லாதவங்களுக்கு மோடி வீடு, அதெல்லாம் நீங்க ஒரு ஒரு குடும்பம் ஸ்டடி பண்ணி சொல்லணும். யாராச்சும் படிச்சிருக்காங்களா, வேலை இல்லாம இருக்காங்களா, படிக்க போறாங்களா, ஸ்காலர்ஷிப் தேவையான தனித்தனியா ஒரு ஒரு குடும்பத்துக்கும் நம்ம உதவி பண்ணிடலாம். குட்டி குட்டி பார்த்து தைரியமா இருங்க.
நான் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
சரிங்க ஐயா. ஐயா நாங்க உறுதியா பண்றோங்க ஐயா. என்னுடைய வேலை என்னன்னா, முதல் கட்டமா உங்களுக்கு ஒரு நிதி உதவி எமர்ஜென்சிக்கு தேவைப்படுங்க ஐயா. ஒரு ஒரு குடும்பம், ஏன்னா ஒரு இடத்துல படிக்கிற குழந்தைங்க இருக்காங்க, ஒரு இடத்துல படிச்ச குழந்தைங்க இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வீட்டுல அவங்க என்ன கேட்டாங்கன்னா, வீடு கட்டி கொடுங்க, எங்களுக்கு வீடே இல்லை. ஸோ ஒரு ஒரு குடும்பம் ராஜேஷ் அண்ணன் நம்ம தலைவர்கள் வந்து ஒரு ஒரு குடும்பமா மறுபடியும் உதவி செய்யறோம். மத்திய அரசுடைய திட்டங்களை கொண்டு வரோம், உங்க கூட நாங்க இருக்கோம் சரிங்களா? காலையில உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவங்களே போன்ல என்கிட்ட பேசினாங்க. எல்லா குடும்பத்தையும் பார்த்துட்டு எனக்கு ரிப்போர்ட் கொடுத்தாங்க. நான் எல்லாம் மேல சொல்லிடுறேன், ஒரு ஒரு குடும்பத்துக்கு உதவி பண்றேன். சரிங்களா?